அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அம்மா வீடு புது வீடு வந்து gragapravesam function இருக்குது. அதுக்காக பார்த்தீங்கன்னா யூபியில் அக்கா இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அக்காவும் அக்கா பொண்ணு ஸ்ருதி ரெண்டு பேர் மட்டும் வந்து வராங்க. அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்திருக்கோம். அந்த அவங்க வர வீடியோ நெக்ஸ்ட் டேன்னு வந்து என்ன purchase க்கு போனது அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். சிதம்பரம் வந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து இடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பெட்ரோல் பங்க் கிட்ட தான், அங்கே தான் வந்து ரதுமீனா பஸ் வந்து மட்டும் நிற்கும். அங்கே வாண்டியார் ஹோட்டல் கிட்ட தான் நிற்கும். அதனால் நாங்கள் வந்து அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரவுண்டானா கிட்ட தான் நிற்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாகவே இடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக எம்டியாக தாங்க இருக்குது. சில வண்டிகள் மட்டும் நிற்கிது அங்கே. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் தாண்டிடுச்சு. டென்னுக்கெலாம் நாங்கள் வந்துடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க ஃபைவ் ஓ கிளாக் அங்கே சென்னையில் வந்து பஸ் ஏறினதுனால ரொம்ப பீக் ஹவர்ஸில் ரொம்ப ட்ரா டிராஃபிக்கில் மாட்டிட்டு ஒன் ஹவர் அவங்க அவுட்ருக்கு வரவே ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒன் ஹவர் லேட்டு, டென்னுக்குன்னு சொன்னாங்க. லெவன் ஓ கிளாக் லெவன் டென்னுக்கு தான் பஸ்ஸே வந்து வந்துச்சு. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க யூபிலேருந்து சென்னை வரைக்கும் ட்ரெயின், சென்னை டு சிதம்பரம் வந்து பஸ்ஸு, இப்படி தான் வந்து வந்தாங்க.
லக்கேஜ் எடு.
ஏய், எப்படி இருந்தீங்க? நல்லா இருக்கியா பெருனா?
டக்குன்னு இறங்கிட்டீங்க. ரெண்டு பேக்கு தானே? ரத்னா பேக்.
அவங்கள ஆட்டோ ஏற்றி விட்டுட்டு நாங்கள் வண்டியில் போனோம். இப்போ அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம்.
பெரியம்மா. ஹலோ பெரியம்மா, வந்துட்டேன் பெரியம்மா. ஆ, ஆச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். இறங்கிட்டு அது சித்தி சித்தப்பா பிரசாத் அக்கா வந்துட்டாங்க.
மூக்கு அடைக்குது, மூக்கு அடைக்குது.
ஆ, மூக்கடைக்குதா? ஆமாங்க. இப்போ ஆ சாப்பிடல, டீ மட்டும் தான் குடிச்சோம். பிரியன் பெருனா வந்திருக்காங்க, பேசுறீங்களா பெருனா? எடுப்பாங்க, ஓடி இருக்காங்க உள்ள. ஏ போகாதீங்க.
நீ உங்களுக்கு
சரிங்க பெருனா, என்ன கூப்பிடுறீங்களா?
போ பிரகனி போ.
ஆச்சு. நீங்களும் இருந்துட்டீங்க.
ம் அது சொல்லிட்டே இருக்குதுங்க போகணும். இன்னும் சவுண்டா சொல்லு, சவுண்டு பத்தலை. போ, உள்ள இருக்காங்க தாத்தா, போ.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இந்தா பிரகனி, பிரகனி.
நல்லா நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? வணக்கம் தாத்தா.
நல்லா இருக்கேன்.
நானும் அம்மாவும்
சரி, அப்பாவுக்கு தான் லீவு கிடைக்கலையா?
ஆமாங்க தாத்தா.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புது வீட்டை பார்க்க தான் வந்துட்டோம். வந்ததுமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆர்வம் சுருத்திக்கு. உட்கார கூட இல்லை, தண்ணி கூட குடிக்கல. ஃபஸ்ட்டு வீட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு, ஆச்சி நல்லா கட்டிட்டீங்க, சூப்பராக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அம்மாவை என்கரேஜ் பண்ணிவிட்டு வீடை நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் வீட்டுக்கு போனாங்க. அவங்கள வீட்டில் விட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். நெக்ஸ்ட் டே பாப்பாக்கெலாம் ஸ்கூல் இருக்கிறதுனால நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வந்தோம். அடுத்த நாள் வந்து ட்ரெஸ்ஸு எடுக்க போகணும். கொஞ்சம் அம்மாவுக்கு மட்டும் தானே எடுத்தோம், கொஞ்சம் purchase எடுக்க வேண்டியது இருக்குது. ஸ்ருதிக்கு வந்து ஒரு ஃப்ராக் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து இங்கே தான் இப்போ வந் வரப்போ தான் வ வருஷத்துக்கு ஒரு டைம் வராங்களே, அப்போ தான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் purchase பண்ணிப்பாங்க. அப்புறம் வந்து அவங்க அப்பாவுக்கும் பேண்ட்டு ஷர்ட் இந்த மாதிரி எடுக்கணும், எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பாப்பாவோட அப்பாவும் function உக்கு வந்து வேஷ்டி ஷர்ட் வந்து எடுக்கணுன்னாங்க. அந்த மாதிரியான purchase அதை முடிச்சுட்டு அப்புறம் வந்து வசந்தன் கோ போகிற பர்ச்சேஸ்க்கு போகிறதும் இருக்குது. அதை நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வர அப்படியே கண்டினியூஸாக நம்ம வந்து பார்க்கலாம். வீடு வந்து டைல்ஸ் கீழே போட்டிருக்காங்க, பாத்ரூம்குள்ளே டோர் போட்டிருக்காங்க. ஆனால் விண்டோஸ்க்கெலாம் இன்னும் வந்து கிளாஸ் தான் போட போகிறாங்க, இன்னும் போடலை. டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் நானே இப்போ தான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் டே வந்து அரிசி உளுந்தெல்லாம் வந்து ஊற வச்சுருந்தோம். நாலு படி வந்து ஒரே வாளியில் பத்தாதுங்கிறதுனால ரெண்டு ரெண்டு பக்கெட் ரெண்டாக பிரித்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு படியாக கடையில் தான் கொடுத்து அரைக்கணும். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு முத நாளே வருவாங்களே, அதனால் டிஃபனுக்கு வந்து போடணும்னு சொல்லிட்டு டிஃபன் பண்ணுறதுக்கு வீட்டுக்கே ஒரு அம்மா சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இட்லிக்கு மட்டும் நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சு கடையில் வந்து அரைக்க கொடுத்துடணும். அவங்க வந்து ச வீட்டிலே வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க டிஃபனு. அம்மாவுக்கு இவ்வளோ பேரெல்லாம் முன்னாலாம் செஞ்சுருவாங்க, இப்போலாம் செய்ய முடியல. பாத்திரம் விளக்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் தான் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து கஸ்தூரி பாய்க்கு வந்திருக்கோம். ஜென்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஜென்ஸ் செக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்தோம்.
ஸ்ருதி.
ஓராயம் நம்ம தான் கைஸ் லாஸ்ட் கஸ்டமர்.
கடையோட லாஸ்ட்டு கஸ்டமரே நாங்கள் தான். கடையே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோ லேட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே வந்து இது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து காலையில் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வசந்த் அண்ட் கோ தான் வந்தோம். அக்கா ரெண்டு பேரும் வந்து ஒருத்தவங்க fridge, ஒருத்தவங்க washing mission அம்மாவுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்து நான் வாங்கி கொடுக்குறேன். கிளாஸ் எல்லாம் கிடையாது, சிம்பிளாக பட்டர்ஃப்ளைல சில்வரில் இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்து வாங்க போகிறேன். ரொம்ப சின்னதாக சிம்பிளாக எனக்கு போதும்னு சொல்லிட்டாங்க. அவங்களால கிளாஸ்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது, அதுவும் டூ பர்னர் ஸ்டவ் மட்டும். அவங்க வந்து fridge எல்ஜி, கோத்ரேஜ் எல்ஜி வந்து வாஷிங் மிஷினு. fridge ஏற்கனவே டபுள் டோர் எல்ஜியில் வந்து இருக்குது. ரொம்ப பெரிய fridge, கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. அது வந்து வீணாக போயிடுச்சு. எலியெலாம் பின்னாடி ஒயர் கடிச்சு அப்புறம் க்ளோஸ் பண்ண முடியல. எப்படியோ இத்தனை நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டு இருந்துட்டாங்க. அப்புறம் washing mission வந்து ரெண்டு பேருக்குமே, அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ரொம்ப இப்போல்லாம் உடம்பு முடியறதில்ல, எந்த வேலையும் செய்ய முடியறதில்ல.
ஐயோ, ஓட்ட போட்டுட்டேன்.
அதனால் வந்து துணியெல்லாம் துவைக்க முடியல.
எனக்கு இதெல்லாம் பிக்கணும் போலே இருக்கு.
அடிக்கடி ஃபீவர் வருது அவங்களுக்கு. தண்ணியில் கை வைக்கிறது, நெக்ஸ்ட்டு முட்டி வலி அந்த மாதிரி இருக்குது.
இன்னும் மொக்க மொக்க பீரோ.
அப்பாவுக்கு கால் ரொம்ப முடியல, இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு கால் ரொம்ப முடியல. அதனால் துணி வந்து அவங்களோடத வந்து துவைச்சிக்கலாம், மிஷின் வாங்கி கொடுத்தா துவைச்சிப்பாங்க, ஆட்டோமேட்டிக் வாங்கி கொடுத்துக்கலாம் சிம்பிளான்னு சொல்லிட்டு அது வந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க.
நான் என்னையே எடுத்துக்கிறேன். இல்ல, நல்லா இருக்கு. ஏய், காலு இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதனால் வாங்க வந்து வந்திருந்தோம். ஃபுல்லாக பிள்ளைங்க விடவே இல்லை, சுற்றி பார்த்துட்டே இருந்தாங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கும்போது என்னை வந்து இமிட்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து யூடியூப்பில் எப்படி வாய்ஸ் கொடுக்குறேனோ அதே மாதிரி என்னை இமிட்டேட் பண்ணி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு பக்கம் எடுத்துகிட்டு அப்புறம் ஃபுல்லாக வந்து முடிச்சுட்டு பில்லு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டைம் தான் பசங்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் இங்கே. ப்ரைஸும் நார்மலாக இருக்கும், ஓரளவு குறைப்பாங்க. அப்புறம் கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு கிஃப்ட்டும். அது வந்து நான் வீடியோ என்னால் எடுக்க முடியலை. அப்புறம் இன்றைக்கே நம்ம வந்து ஃபுல்லாக டியூலாம் கிடையாது, ரெடி கேஷ் தான் கொடுத்தோம். இன்றைக்கே வீட்டுக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. வீட்டுக்கு வந்து வந்துடும். இது வந்து அக்கா ரெண்டு பேரும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொடுக்குற கிஃப்ட்டு. வீடு gragapravesam த்துக்கு அவங்க கொடுக்குற கிஃப்ட்டு. காசு வந்து கொடுத்தாலும் இப்போ வீடு கட்டுறதுனா நிறைய யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும் தான். இருந்தாலும் ஒரு பொருளாக கொடுத்த ஒரு ஞாபகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து ஐடியா பண்ணாங்க.
யூஸ்ஃபுல்லான, ரொம்ப ரொம்ப இப்போதைக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் function தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. function விலாக் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த purchase வீடியோ, அப்புறம் அக்காவும் ஸ்ருதியும் ஊர்லேருந்து வந்தாங்களே, ரிசீவ் பண்ணோம் இல்லையா, அந்த வீடியோ, இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக்கை போடுங்க. எனக்கு கொஞ்சம் வீடியோவுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கிடைக்கும். அதனால தான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.